Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கருடன் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 4 வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் 5 பார்க்கலாம் வாங்க. போன வீடியோவில் இந்த ரெண்டு சைடும் கை போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம தலை போட்டுக்கலாம். கடைசியாக இந்த கருடனோட ரெக்கை ரெண்டும் போட்டுக்கலாம். இது நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுக்கோங்க, ஈஸி தான். கருடனோட தலை போடுறதுக்கு இந்த உடல் பாகம் வந்து 7 பூ இருக்கும். இந்த 7 பூவில் இந்த சைடு 2 பூ, இந்த சைடு 2 பூ விட்டுடணும். விட்டுட்டு சென்டரில் இருக்கிற இந்த 3 பூவில் தான் நம்ம தலை போட போகிறோம். அதாவது இந்த 3 பூ பின்னாடி இந்த 3 பூ, அதாவது இந்த 3 மணி பின்னாடி 3 மணி, இந்த சைடில் ஒரு மணி, இந்த 8 மணியில் தான் நம்ம தலை போட போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள். பூ பார்த்திங்கன்னா 3 பூ. இந்த 8 மணிலேயும் தான் நம்ம சுற்றியும் 4 மணி பூ போட போகிறோம். நடுவில் இந்த 2 மணி விட்டுடணும். இந்த 8 மணிலேயும் 4 மணி பூ போடணும். தலை போடுறதுக்கு 5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கெல்லில் 5 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் நம்ம எங்கேருந்து வேணாலும் ஒயர் எடுத்துக்கலாம், இந்த சைடில் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க.
அதுக்கு அடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே 2 லைன் போட்டுட்டு வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். முன்னாடி 3 பூ, 3 மணி, இந்த சைடில் ஒரு மணி, பின்னாடி 3 மணி. இந்த 8 மணிலையும் இதே போல் 2 லைன் போட்டுட்டு வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரெண்டாவது லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் இதே போல் ஒரு லைன் போட்டுக்குங்க. அதாவது 3 லைன் போடணும். நான் 2 லைன் முதல்ல சொன்னேன். இன்னும் ஒரு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்த லைனில் கண் வைக்கணும், நெத்தியில் நாமம் வைக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
மூணாவது லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். 3 லைன் போட்டு முடிச்சிட்டோம். நாலாவது லைனில் மேலே இந்த 3 பூலையும் 3 பூ ஒயிட் கலரே போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண் வைக்கணும். அதுக்கடுத்து ஒரு பூ விட்டுட்டு ஒரு பூ நாமத்துக்கு ரெட் கலர் வைக்கணும். அப்புறம் இன்னொரு சைடு கண் வைக்கணும். இந்த காது உங்களுக்கு தனியாக போட்டு காமிக்கிறேன். நான் போட்டேன்னா ஒரே ஒயர்லேயே போட்டுட்டு அதுக்கடுத்து பூ போயிடுவேன். ஆனால் உங்களுக்கு அது கொஞ்சம் புரியாது. நான் இது காது வந்து தனியாக போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த 3 மணிலேயும் 3 பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 3 லைன் போட்டு முடித்த பிறகு நாலாவது லைனில் 3 பூ போட சொல்லியிருந்தேன் பின்னாடி சைடு. இந்த 3 பூ போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ போடும்போது கண் வைக்கணும். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு பிளாக் கலர் வைக்கணும். ஒரு ஒயிட் கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும். இந்த கருப்பு கலரில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு சைடு கண் வச்சுருக்கோம். அதுக்கடுத்து ஒயிட் கலரில் ஒரு பூ போடணும். கீழே இருக்க ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பூ போடும்போது ரெட் கலர் மணி கோக்கணும். கீழே இருக்க ஒயரை ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும். அதாவது ரெண்டாவது கண் வைக்க போகிறோம். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கருடனுக்கு ரெண்டு சைடும் கண் வச்சுட்டோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 4 லைன் போட்டு முடிச்சிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், 5 பூ ஒயிட் கலரே போட்டுட்டு வாங்க. இந்த 5 பூவும் 5 மணிலேயும் ஒயிட் கலர்லேயே போட்டுட்டு வரணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு பூவுக்கு 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. இந்த 5 மணிலேயும் 5 மணி 5 பூ வந்து ஒயிட் கலரே போட்டுட்டு வாங்க. புரியுதான்னு பாருங்கள். 1 2 3 4 5, இந்த 5 மணிலேயும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இந்த 5 மணிலேயும் 5 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்த பூ போடும்போது பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும்.
இந்த லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். ஒரு ஒயர் பெருசும் ஒரு ஒயர் சின்னதுமாக தான் வரும். தைரியமாக போட்டுட்டு வாங்க. இதுக்குள்ளே அப்படியே காட்டன் வச்சுட்டே வாங்க. நம்ம இந்த காதும் இந்த மூக்கும் தனியே போட்டுக்கலாம். இதுக்குள்ளே இப்போ காட்டன் வச்சு ஃபில் பண்ணிட்டு வாங்க. நானும் வச்சுட்டு வரேன். இந்த லைன் முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், 2 ஒயிட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ஒயிட் கலரே தான் 1 2 3 4 5 பூ ஒயிட் கலரில் போட்டுட்டு வாங்க. இந்த ஃபஸ்ட்டு பூ ஒயிட் கலர் ரெட் கலர் வச்சு 2 ஒயிட் கலர் வச்சு ஒரு பூ போட்டோம். அதுக்கப்புறம் உங்களை 5 பூ போட சொல்லியிருந்தேன். ஒயிட் கலரில் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒயரும் கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு சைடு ஒயரில் இந்த 2 பூ போட்டுட்டு நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் காது, மூக்கு, கிரீடம் அதெல்லாம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஒயரில், இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ஒரு எல்லோ கலர், அதே ஒயரை இந்த மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கீழே இருக்க ஒயரையும் சேர்க்கணும். இந்த மணியையும் சேர்க்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வரோம். ஏன்னா இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது ஒரு ஒயிட் கலர் மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம்.
இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த ரெக்கை சொல்லிடுறேன், அப்படியே போட்டுட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோவோட நம்ம முடிச்சிடலாம். கருடனோட இந்த ரெக்கை போடுறதுக்கு நிறைய பேருக்கு இந்த ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கேன். இந்த ப்ரௌன் கலர் இருக்கிறவங்க அதில் போட்டுக்குங்க, இந்த ரெண்டு சைடும். அது இல்லாதவங்க ஒயிட் கலர்லேயும் போட்டுக்குங்க, உங்கள் விருப்பம்தான். நான் இப்போ வீடியோவில் வந்து இந்த கலர் தான் போட போகிறேன், இந்த ப்ரௌன் கலர் தான் போட போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் போட்டுக்குங்க. 1 2 3 4 5 6 7. இதில் 7 பூ போடணும். இந்த கையில் ஜாயின் பண்ணணும். கீழே ஒரே ஒரு பூவில் மட்டும் போடாமல் நல்லா கவனமாக பாருங்கள். கீழே ஒரு பூவில் போடாமல் நிறுத்திடணும், இந்த பூவோடு நிறுத்திடணும். 2 4 6 7. இந்த 7 பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் 6 பூ, அதுக்கப்புறம் 5 பூ, அப்புறம் 4 பூ, 3 பூ, 2 பூ, 1 பூ. நல்லா கவனமாக பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு பூ போட்டுருங்க. இந்த தோல் பட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இடத்துல 2 பூ போட்டுருங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதே போல் இந்த 2 சைடும் போட்டுட்டு வாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் காது, மூக்கு, கிரீடம் வச்சுட்டு இந்த கயிறுலாம் கட்டுறது எத்தனை எத்தனை மணின்னு சொல்கிற அதே போல் போட்டுக்கலாம். முடிச்சிடலாம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.